வணக்கம். கனவு ஊர்வலங்கள்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? கௌஷிக் துணுக்குற்றான். வார்த்தை பொறுக்காத செல்ல திருக்குமரன் அவன். அதனால் சட்டென்று முகம் சிவந்தது. பொழுது போகாமல் பெண்களோட விளையாடும் பொம்பளை பொறுக்கின்னு என்ன நினைச்சிங்களா? இந்த நிமிஷமே கட்டின புடவையோட சத்யாவை என் கூட அனுப்பி வைங்க மாமி. நான் அவளை எப்படி ராணி மாதிரி வச்சுப்பேன்னு உங்க கண்ணால பாப்பீங்க என்றான் கௌஷிக் உணர்ச்சி வசப்பட்டு. கேட்க நல்லாத்தான் இருக்கு. விரலுக்கு தக்க வீக்கம் வேணும்னு நினைக்கிறவன் நான். செல்லம்மா மாமி சொன்னதுலேருந்து உன் வீட்டில் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கலேன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. தட்டி கேட்க பெரியவங்க இல்லை, அதனால சத்யாவை கைவிட்டுடுவேனா? பெரியவங்க சத்யாவை கல்யாணம் செஞ்சுக்க வேண்டான்னு சொல்றாங்க, நீ கேட்கல. சத்யாவை கைவிட்டுட்டா ஏன் கைவிட்டேன்னு தட்டி கேட்க உங்க வீட்டு பெரியவங்க அப்போ வரமாட்டாங்க கௌஷிக். எதை நம்பி நான் சத்யாவை உனக்கு கொடுக்க முடியும்? பணம் காசை போல குடும்பமும் ஒரு செல்வன்னு தான் நான் நினைக்கிறேன். சாவித்ரி தன் பேச்சால் அவனை படீரென்று அடித்தாள். என்ன சொன்னீங்க? எதை வச்சு என்னை எடை போடுறீங்க? நான் நல்ல குடும்பத்து பிள்ளை இல்லையா? என்னை பார்த்தா ஒரு ஆண் பிள்ளையா தோணலை என்று சீறினான் கௌஷிக். கோச்சுக்காத, ஒரு பெண் வாழறதுக்கு ஒரு ஆண் பிள்ளை மட்டும் போராது. நல்ல பரம்பரையை தோற்றுவிக்கிற பெண்ணுக்கு நல்ல பரம்பரை தொடர்பு வேணும். நீ வசதியா வாழ்ந்தவன். சத்யா வசதினா என்னன்னே தெரியாம வளர்ந்தவ. இள ரத்தம் நீ பேசுற. கல்யாணம் ஆகி குடும்பம் குழந்தைகள்னு ஆனா குடும்ப சுமை நெரிக்கும். அன்னைக்கு தான் உனக்கு பொருள் மதிப்பு தெரியும். நான் அப்படி இல்லை. இப்போ அப்படித்தான் சொல்லுவ. உன் தங்க தம்பிகள் பங்களாவும் காருமா இருக்கிறப்போ இந்த ஏழ்மைக்காகவா இவளை கல்யாணம் பண்ணினோன்னு வருத்தப்படுவ. அப்ப இந்த காதல் கண்ணுல படாது, கார் பங்களா தான் மனசு தேடும் என்றாள் சாவித்ரி. தன் குடும்பத்தில் எவருக்கும் இந்த கல்யாணத்தில் சம்மதமில்லை என்பது அவனுக்கு தெரியும். அப்பாவை சம்மதிக்க வைக்க முடியுமா? சாவித்ரி சொல்ல சொல்ல அவன் முகம் தொங்கி போயிற்று. தோற்று போன குரலில், நீங்களாவது என் பக்கம் இருப்பீங்கன்னு நினைச்சேன் என்றான். கௌஷிக், இத்தனை சொல்றேன், நீ என்னத்தை புரிஞ்சுண்ட? உனக்கும் சத்யாவுக்கும் கல்யாணம் நடக்கிறதுல எனக்கு பூரண சம்மதம். ஆனா உன்னை இந்த கல்யாணத்தின் மூலம் உன் அப்பாவிடமிருந்து பிரிக்கும் வேலையை நான் செய்ய மாட்டேன். உன் தந்தை பார்த்து பார்த்து வளர்த்த அருமை மகனை பிரிய சம்மதிப்பாரா? அவர் வன்மம் வச்சா சத்யாவோட கதி என்ன? விரல்களை நீட்டி நீட்டி மடக்கினான் கௌஷிக். என் அப்பா அப்படியெல்லாம் பழி வாங்குவாரா? வளர்த்த பையனை உயிரோட ஒருத்திக்கிட்ட தார வாக்குறதுங்கிறது சாதாரண இல்லப்பா. உன் அப்பாவோட மனசு எனக்கு தெரியறது. ஏன்னா நானும் மூணு குழந்தைகளை பெத்தவ. உன் வீட்டுக்கு சம்மதம்னா வந்து பேசு, இல்லைன்னா சத்யாவை மறந்துரு. கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர், சட்டை மாத்துறது இல்லை. அவளை நீ விரும்பினா வாழ விடு. அந்த ஏழை பெண்ணோட மனசுல விளையாடாத என்று கடுமையாக கூறினாள்.
நான் வருகிறேன் என்று கௌஷிக் எழுந்து போனான். அவன் முகம் சிவந்து விருட்டென்று எழுந்து போவது சாவித்திரிக்கு எப்படியோ இருந்தது. இந்த விரோதம் அவசியம் என்று எண்ணி சமாதானப்பட்டு கொண்டாள். கௌஷிக் வாசல் படி இறங்கவும் சத்யாவும் வனிதாவும் படி ஏறவும் சரியாக இருந்தது. தன் வீட்டிலிருந்து கௌஷிக் இறங்கி போவான் என்று கனவு கூட காணாத சத்யா அது கௌஷிக் தானா என்று நின்று பார்த்தாள். ஏன் பேசாமல் போகிறான்? கௌஷிக், கௌஷிக் என்று குரலை தனித்து அழைத்தாள். ஆனால் அவன் திரும்பி பார்க்காமல் நடந்து போனான். அவள் கண்களிலிருந்து சின்ன புள்ளியாக மறையும் வரை நின்று பார்த்த சத்யா அப்படியே தளர்ந்து போனாள். தன் உயிர் உடல் எல்லாம் அவனுடன் போய்விட்டது போல துவண்டாள். நாலே எட்டில் உள்ளே போனாள். அம்மா, கௌஷிக் வந்தாரா? என்ன சொன்னார்? அவர் அப்பா சம்மதிச்சிட்டாரா? சொல்லுமா என்று அவள் தோளை பற்றி உலுக்கினாள். என் உடம்பை பத்தி விசாரிச்சுட்டு போனான் என்றாள் அம்மா சுரத்தின்றி. கௌஷிக் திரும்பி பார்க்காமல் போகிறான். அம்மா அசிரத்தையாக பேசுகிறாள். ஏதோ பேச்சுவார்த்தை இவர்களுக்குள் நடந்திருக்கிறது. அது என்ன? அம்மா, கௌஷிக் வேற எதுவும் சொல்லலையா? இவ்வளவுதானா என்று அம்மாவின் முகத்தை பார்த்து திருப்பி கேட்டாள். நான் சொன்னா தாங்குவியா? கல்கத்தா போனவன் அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியோடு வந்திருக்கான். அம்மா சொன்னதை கேட்ட சத்யா சிலையானாள். சத்யாவை தோளில் சாய்த்து கொண்டாள் சாவித்ரி. கௌஷிக் சொன்னதை நான் சொன்னா நீ தாங்குவியா சத்யா? ஊருக்கு போயிட்டு வந்திருக்கான். அப்பா நல்லா சரி பண்ணி வச்சிருக்கார். தங்கைக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணவர் பையனுக்கும் பெண் பார்த்துட்டார். அவர் கொடுத்த சூட்டுல இவனும் கல்யாணத்துக்கு ஒத்துண்டு வந்துட்டான். சீக்கிரமா அப்பா டுண்டும் கொட்ட போறார். அதையும் சொல்லிட்டு என்னையும் பார்த்துட்டு போறான் என்றாள் சாவித்ரி. அம்மா சொல்வதை சத்யாவால் நம்பவே முடியவில்லை. ஓடிப்போய் அவனை கட்டி பிடித்து அவன் மார்பில் முகத்தை புதைத்து கொண்டு, கௌஷிக், உங்களுக்கா கல்யாணம்? இங்கே நான் இல்லையா? எப்படி நீங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கொண்டீங்கன்னு கதற வேண்டும் என்று துடித்தாள். கௌஷிக், என்னை மறக்க உங்களால முடியுமா என்று தனக்குள் கேட்டுக்கொண்டாள். பிரமை பிடித்தவள் போல் அமர்ந்த மகளை கண்ட சாவித்திரிக்கு அடிவயிற்றை கலக்கியது. என்றாலும் இந்த ஷாக் தீரட்டும் என்று சாவித்திரி சமையலறைக்குள் புகுந்து கொண்டாள். இதுக்கப்புறம் வர கதையை நான் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் ரொம்ப இழுத்துட்டு போகிறது இழுவையாக இருக்குது அப்படிலாம் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். மனோகர் ரமேஷோட வீட்டுக்கு வந்து பதினஞ்சு நாள் ஓடி போயிடுறது. இந்த பதினஞ்சு நாளாக மனோகர் குடிக்கிறதையே விட்டுடுறான். அந்த குடும்பத்தோட பழகி அந்த ஒரு அன்பில் குடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விட்டுடுறான்.
அந்த சமயத்துல தான் ரமேஷ் தன் மனைவியோட தன் மச்சினி கல்யாணத்துக்கோசரம் வெளியூருக்கு போகிறதுக்காக கிளம்புறான். அப்போ மனோகர்கிட்ட சொல்கிறான், என்னோட ஆஸ்பத்திரி, இவனும் டாக்டர் இல்லையா, அதனால் ஆஸ்பத்திரி நீ ஒரு பத்து நாள் பார்த்துக்கோ, நான் கல்யாணம்லாம் அட்டன் பண்ணிவிட்டு ஊருக்கு போயிட்டு வந்து நான் வரேன், நான் நீ பார்த்துக்கிறதுனால நான் கொஞ்சம் தைரியமாக போவேங்கிறான். சரிப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறான். அவன் கிளம்பி போயிடுறான். மனோகர் தான் இப்போ இவனுடைய ஆஸ்பத்திரியை பார்த்துட்டு இருக்கான். அவன் தினம் இந்த தில்லை நகர் ஆஸ்பத்திரியிலேருந்து மலைக்கோட்டைக்கு தினம் போய் சுவாமி தரிசனம், கீழே இருக்கிற பிள்ளையாரை தரிசனம் பண்ணிட்டு வர்றது வழக்கம். அந்த சமயத்தில் மனோகரோட அப்பாவோட நண்பர் ஒருவர் மாணிக்க வாசகம்னு மனோகரை அந்த இடத்துல தற்செயலாக பார்த்துட்டார். இவனை விசாரிக்கிறார், என்னப்பா நீ இங்கே வந்திருக்கியா, திருச்சிக்கு வந்திருக்கியா, பாம்பேலேருந்து, என்னை வந்து ஏன் பார்க்கக்கூடாதான்னு கேட்பார். அப்போ தன் வீட்டுக்கு அழிச்சின்னு போவார். என் வீட்டுக்கு நீ வான்னு அவனை கம்பல் பண்ணி அழிச்சின்னு போகிறார். அவரோட காரில் ஏறி போகும்போது பின்னாடி ஒரு அழகான பெண் உட்காந்துருக்கிறத பார்க்குறான். இவ்வளோ அழகாக இருக்காளே, இவருக்கு ஏதாவது பேத்தியாக இருக்குமோ அப்படின்னு யோஜனை பண்ணிகிட்டே போகிறான். காரை விட்டு இறங்கும்போது அவரோட பேத்தி ஓடி வரா. இவ அந்த குழந்தைக்கு பாட்டு சொல்லிக் கொடுக்கறதுக்காக வரா. யாருன்னா சத்யா தான். அந்த காரை விட்டு இறங்குறா. அவளுடைய அழகை பார்த்து அப்படியே பிரமிச்சு போகிறான். அதோட இல்லை, மாடியில் அவ அந்த அந்த குழந்தைக்கு பாட்டு சொல்லிக் கொடுக்கும்போது அந்த பாட்டு அந்த குரல் அப்படியே மயங்கிடுறான் மனோகர். ஒரு ஈர்ப்பு உண்டாருது அவ மேலே, பார்க்கவும் அழகாக இருக்கா, குரலும் நன்னா இருக்கேன்னு. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு தடவை அவளை மீட் பண்ணுற சந்தர்ப்பம் கிடைக்கிறது. இந்த சமயத்தில் இப்படி ஒரு சமயம் இந்த மாதிரி காரில் கொ வீட்டுக்கு கொண்டு விட போகும்போது தற்செயலாக மெயின் கார்டு கேட்டில் கௌஷிக்கை பார்த்துடுறா சத்யா. உடனே காரை விட்டு இறங்கி ஓடி போய் கௌஷிக்கை சந்திக்க. நாலெட்டில் புள்ளிமானாக பாய்ந்து ஓடிய சத்யா கௌஷிக் முன்னால் போய் நின்றாள். கௌஷிக், கௌஷிக்! மூச்சு இறைத்தது. அவளையே பார்த்தான். கண்களில் ஒளி பரவினாலும் மனத்தின் வாட்டம் அந்த ஒளியை குறைத்தது. ஓ, சத்யாவா? அவனுக்கு கல்யாணம் நிச்சயமாகி இருக்கிறது, அதனால்தான் தன்னை கண்டதும் ஏனோதானோ என்று பார்க்கிறான் என்று எண்ணினாள் சத்யா. கண்ணீர் குபுக்கென்று கொப்பளித்தது. கௌஷிக், அன்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டு என்னை பார்க்காம வந்துட்டீங்க, என் மேலே என்ன கோபம்? நான் என்ன தப்பு செஞ்சேன்? காதலிச்சது தான் தப்பு. அந்த தப்பை ரெண்டு பேருமே தானே செஞ்சோம். அதுக்காக மலைக்கோட்டையிலேருந்து வேணா ரெண்டு பேரும் விழுந்து சாகலாம். சிகரெட் ஒன்றை பற்ற வைத்து கொண்டான். வாழறதுக்கு தான் காதல் கௌஷிக், சாகிறதுனா எதுக்காக காதலிக்கணும்? எனக்கு ஒன்றும் புரியல. தவிர நீங்கள் கல்யாணம் செய்துக்கிட்டு மனைவி கூட ஜம்மு காஷ்மீர்னு போக வேண்டியவர். ஏன் ஃபாரின் போனாலும் போவீங்க, சுகமாக சுத்த வேண்டியவர். ஏன் சாகணுமா? சாகணுங்கிற வார்த்தையை நான் சொன்னாலாவது பொருத்தமாக இருக்கும். கண்ணீர் முத்துக்கள் சரஞ்சரமாக கன்னத்தில் உருண்டன. அவன் முகத்தை சுருக்கினான். வெயில் கூட இல்லை, ஏன் உன் மூளை இப்படி உருகி கிடக்கு? என்ன உளர்ற? எனக்கு கல்யாணமா என்று சீறினான். கன்னத்தை ஈரத்தை துடைத்து கொண்டாள். ஆமா, உங்களுக்கு கல்யாணம். திரும்ப உளராத, அரைஞ்சிருவேன். நீ தான் பெண் பார்த்து வச்சிருக்கியா?
இப்படி சொன்னா நான் ஏமாந்துருவேன்னு நினைக்க வேண்டாம். அவன் சிகரெட்டை தூக்கி எறிந்தான். அவளது மணிக்கட்டை வெடுக்கென்று பற்றினான். தன் பலத்தை வைத்து நெரித்தான். வலியில் அவள் முகத்தை சினுங்கி கையை விடுங்க என்று வீறிட்டாள். ஏன் எனக்கு கல்யாணம்னு சொன்ன? ஒரு பெண் கூட இருக்கணும்னா அதுக்காக கல்யாணம் தான் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு இருக்கிற பண வசதிக்கு நான் எப்படி வேணாலும் இருக்கலாம். என் சத்யா இருந்த இடத்துல இன்னொருத்தியா? அவ கூட ஜம்மு காஷ்மீர்னு ஊர் சுத்தணுமா என்றவன் அவள் கையை உதறினான். அவள் மணிக்கட்டை நீவிக்கொண்டாள். யார் சொன்னாங்க எனக்கு கல்யாணம்னு சொல்லு? உரிமினான் கௌஷிக். அம்மா தான் உங்களுக்கு கல்யாணம்னு சொன்னாங்க. உங்க அம்மா உன்னையும் என்னையும் வாழ விட மாட்டாங்க. இப்பவும் கெட்டு போகல. என் கூட வந்துருமா, பூ மாதிரி வச்சுப்பேன். கொஞ்ச நாள் உங்க அம்மா கோச்சிட்டு இருப்பாங்க, பின்னால சரியாயிடும். சரி, உங்க வீட்டில்? அதை பத்தி கவலைப்படலை. எங்க வீட்டில் ஒத்துக்கலைன்னா பரவாயில்லன்னு ஆரம்பத்துலேருந்து சொல்றேன். நான் உனக்காக உன் கூட வரேன்னு தானே சொல்றேன். கடைசியில் இப்படிப்பட்ட முடிவுக்குத்தான் வர வேண்டும் போல இருக்கிறது. தானும் கௌஷிக்கும் சேர்ந்து தனி கூடு ஒன்றை கட்ட வேண்டுமோ? என்னம்மா யோசிக்கிற? இப்படி யோஜனை பண்ணி பண்ணியே நாம கிழங்களாகி விடுவோம். எனக்கு இன்னும் யோசிக்கணும், டைம் கொடுங்க. இன்னும் என்ன இருக்கு யோசிக்க? அதான் எனக்கும் புரியல. சரி, டைம் எடுத்துக்கோ. இன்னும் பத்து நாளில் என் தங்க கல்யாணத்துக்காக நான் கல்கத்தா போகிறேன். பெரியம்மாவும் வரப்போகிறாங்க. எல்லாத்தையும் அப்பா கிட்ட விழாவாரியாக ஒப்பிச்சிட போகிறாங்க. எங்கள் அப்பா நிச்சயம் ஒத்துக்க போகிறதில்ல. நான் சொன்னது தான் சரியான வழி. நான் திரும்பி வந்ததும் உங்கள் வீட்டுக்கும் என் வீட்டுக்கும் ஒரு குட் பை வச்சிருவோம். அவன் யாரையும் கல்யாணம் செய்து கொள்ளப் போவதில்லை. அம்மா எப்படிப்பட்ட பொய் ஒன்றை குண்டு போடுவது போல் போட்டுவிட்டாள். வா, மைக்கேல்ஸில் போய் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம். கையை எப்படி நெரிச்சிட்டீங்க? அவள் காட்டிய கையை சட்டென்று பிடித்து கொண்டான். எப்பவும் கைவிட மாட்டேன். கையை பிடித்து கொண்டு ஓடுவது போல ரோட்டை கடந்தான் கௌஷிக். அவன் பின்னால் தோள் இடிக்க நடந்தாள் சத்யா. முதல் நாள் மாலை தங்களை மறந்து உணர்ச்சி வசப்பட்டு கோபம், துக்கம், ஆயாசம் என்று கொட்டியபடி தங்களை மறந்திருந்த சத்யாவும் கௌஷிக்கும் சூழ்நிலையை கவனித்தார்கள் இல்லை. பக்கத்து மரத்தடியில் குத்துக்கல் மாதிரி நின்று மூக்குப்படி போட்டு கையை கையை உதறிக்கொண்டு நின்ற கோபாலையரை கொஞ்சம் கூட பார்க்கவில்லை. எங்கேயோ நின்று பேசுகிறோம் என்று உரத்த குரலில் ஒருவரை ஒருவர் சமாதானப்படுத்திக் கொண்டு நின்றதால் இவர்களின் பேச்சை கோபாலையர் வரிக்கு வரி கவனித்து செல்லம்மாவிடம் ஒப்பித்து விட்டார். இதை அவர்கள் சிறிதும் புரிந்து கொள்ளாமல் கை கோத்தபடி ஐஸ்கிரீம் சாப்பிட ஓடினார்கள். இதை கேட்ட செல்லம்மாவால் அமைதியாக உட்கார முடியாதபடி பரபரப்பு ஒன்று அலைக்கழித்தது. அவசர அவசரமாக கௌஷிக்கின் அப்பாவுக்கு லெட்டர் எழுத உட்கார்ந்தாள். கல்யாணத்தை உத்தேசித்து தங்களை உடனே வரும்படி தந்தி அடிக்கச் சொல்லியும் விவரங்களை தானே கல்கத்தா வந்து சொல்லுவதாகவும் எழுதி அருகில் உள்ள தபால் பெட்டியில் தபாலை சேர்த்த பின்புதான் நிம்மதி ஏற்பட்டது.
சத்யாவுக்கு அன்று தூக்கம் வரவில்லை. அம்மா கல்யாணத்திற்கு சம்மதிக்கப் போவதில்லை. பணக்காரர்களை கண்டால் வெறுப்பு ஏற்பட்டு ஆயிரம் நொட்டை சொல் சொல்கிறாள். அன்று மெயின்கார்ட் கேட்டில் அவளை சந்தித்த கௌஷிக் ருசி கண்ட பூனையாக ஆனான். அடுத்த நாள், அதற்கு அடுத்த நாள் என்று வந்து நின்றான். இரண்டு தினங்கள் கழித்துதான் இவன் தினமும் வருவாள் என்பதை புரிந்து கொண்டாள். மனசுக்கு இதமாக இருந்தது. ஆனால் சாவித்ரி, என்ன சத்யா, நீ இப்ப கார்ல வரதில்ல, அப்படித்தானே மாணிக்க வாசகம் சொன்னார் என்று கேட்டபொழுது விழித்து கொண்டாள். தினமும் இப்படி வர முடியாது என்று புரிந்து கொண்டாள். காய்கறி வாங்கி வர மலை வாசல்ல இறங்கிக்கிறம்மா, எப்படியும் காய் வாங்க ஒரு தடவை போகத்தானே வேண்டியிருக்கு என்று சமாளித்தாள். டாக்டர் ரமேஷ் சொன்னபடி சாவித்ரி ஓய்வெடுக்கவே இல்லை. பள்ளிக்கூடத்திற்கும் போய் வர ஆரம்பித்தாள். ஆனால் உடம்பு சொன்னபடி ஒத்துழைக்க மறுத்தது. அவசரமாக நடந்தால் மூச்சிறைத்தது. வேலை செய்தால் களைப்பாக வந்தது. சத்யாவின் நினைவும் கவலையை கொடுத்தது. இந்த பெண் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக நேரம் கழித்து வருகிறதே என்ற சந்தேகம். அன்று நள்ளிரவில் மெல்லிய முனகல் சத்தம் கேட்டது. சத்யாவிற்கு விருட்டென்று விழிப்பு வந்தது. வனிதா தான் முனகுகிறாளோ? சொப்பனம் கண்டு வனிதா தூக்கத்தில் பேசுவாள். சத்யா எழுந்து விளக்கை போட்டாள். சாவித்ரி தான் புழுவாக துடித்து கொண்டிருந்தாள். என்னம்மா, என்ன ஆச்சு என்று சத்யா அம்மாவை அணைத்து கொண்டாள். அம்மாவை விட்டு ஓடிப்போக நினைத்தோமே, அம்மாவே தன்னை விட்டு போய்விடுவாளோ? தாங்க முடியல சத்யா, நெஞ்சு வலிக்கிறது. சூடா வெந்நீர் தெரியாமா? பல்லை கடித்து கொண்டு முனகினாள் சாவித்ரி. பிளாஸ்கிலிருந்து சுடிநீரை எடுத்து கொடுத்தாள் சத்யா. இரண்டு வாய் குடித்தாள் சாவித்ரி. சத்யா, என்னால் தாங்க முடியலம்மா, என்ன பண்ணுவேன்? டாக்டரை கூப்பிடட்டுமா? ம் கேட்டு விட்டாளே தவிர இந்த அகால நேரத்தில் எந்த டாக்டரிடம் போய் நிற்பது? ரமேஷிடம்தான் போக வேண்டும். அவனுக்குத்தான் சாவித்ரியின் உடல்நிலை புரியும். மேலும் அவன்தானே சமீபத்தில் சாவித்திரிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்திருந்தான். முரளி, சீக்கிரம் எழுந்துரு, அம்மாவுக்கு நெஞ்சு வலி தாங்கல, சீக்கிரமா டாக்ஸி ஒன்றை பிடிச்சிட்டு வா. பணம் என்ன கேட்டாலும் யோசிக்காத, இப்ப அம்மா தான் நமக்கு முக்கியம் என்று படபடப்புடன் அவனுக்கு சொன்னாள். கண்களை கசக்கி கொண்டு ஓடிப்போய் ஹேங்கரில் கிடந்த சட்டையை போட்டுக்கொண்டு பட்டன்களை ஏறுமாறாக மாட்டியபடி ஓடினான் முரளி. சட்டென்று கௌஷிக் நினைவு. என்னை மறந்து விட்டாயே என்று முந்திக் கொண்டது. அவனை போய் எழுப்ப செல்லம்மா மாமி விடுவாளோ? அவனைப் போல பலமாக தனக்கு ஒரு துணை வேண்டும். கௌஷிக் சாவித்திரிக்கு உடம்பு சரியில்லை என்றால் முதலில் போன் செய்து ரமேஷை தயாராக இருக்கச் செய்து விடுவாள். சத்தம் கேட்டு வாசல் திண்ணையில் முடங்கி கிடந்த பாப்பா எழுந்து கொண்டாள். என்ன சத்யா, என்னம்மா செய்யணும் என்று உள்ளே வந்து சாவித்திரி துடிப்பதை பார்த்து கையை பிசைந்து கொண்டாள். பாப்பா, நீ போய் கௌஷிக் இருந்தார்னா கூட்டிட்டு வரியா?
பாப்பா தூக்கத்திலே அழுத்திய கண்களை துடைத்து கொண்டாள். உனக்கு தெரியாதா, ராவு முன்னேரத்தில் ஃபோன் வந்து கல்கத்தா போயிட்டாங்களே என்றாள். கௌஷிக்கும் செல்லம்மாவும் கல்கத்தா போய்விட்டார்களா? குழம்பினாள் சத்யா. வழக்கம் போல் தன்னை மெயின்கார்ட் கேட்டில் சந்தித்திருக்கிறான். வீட்டிற்கு வந்த பிறகுதான் ஃபோன் வந்த விஷயம் தெரிந்து கிளம்பி இருக்க வேண்டும். நிச்சயமா தெரியுமா பாப்பா? தெரியும், டாக்ஸியில சாமான்களை நான் தானே ஏத்தினேன் சத்யா. அதுக்கப்புறம் சத்யா, முரளி, வனிதா இவா மூணு பேருமே அம்மாவை அழைச்சிட்டு சாவித்திரி அழைச்சிட்டு ரமேஷோட நர்சிங் ஹோமுக்கு போகிறா. அங்கே போனாதான் தெரியறது ரமேஷ் ஊரில் இல்லைன்னு. வாசலில் சத்தம் கேட்டு மனோகர் உடனே வெளியில் வரான். ஏதோ இந்த நேரத்தில் பேஷண்ட் ஏதோ வந்திருக்கு போல இருக்குன்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரி அவன் தான் பார்த்துட்டு இருக்காளே வந்து பார்க்குறான். சாவித்திரியோட உடல்நிலையை கவனித்து ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறான். சத்யாவையும் கவனிக்கிறான். அவளை அடையாளம் கண்டுவிடுறான். தன்னோட காரில் வந்தவ அந்த மாணிக்க வாசகம் வீட்டில் பாட்டு சொல்லிக் கொடுக்க வந்த அந்த பாட்டுலேயும் அந்த குரலில் மயங்கி அவள் அழகில் மயங்கி நின்னவன் தானே, அதனால் அவளை அடையாளம் தெரிஞ்சுடுறான். சத்யாவுக்கும் இவனை எங்கேயோ பார்த்து கொஞ்சம் பார்த்த ஞாபகம் அவளுக்கும் இருக்குது. ஆனாலும் அவளுக்கு அப்போ அதெல்லாம் கவலை இல்லை, அம்மாவோட உடம்பு சரியாகணும் நல்லபடியாக அப்படின்னு. அப்புறம் நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறான், மருந்தெல்லாம் கொடுத்து நல்லா ரெக்கவர் ஆகி வரா சாவித்ரி. நல்ல இன்ஜெக்ஷன்லாம் போட்டு லை மைல்டு ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சத்யா கிட்ட சொல்கிறான் மனோகர். நான் நல்லா ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், அதிர்ச்சியான நியூஸ் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறான். அவன் கொடுக்குற மெடிசன்ஸில் சாவித்திரியோட உடம்பும் நல்லா ரெக்கவர் ஆகி வருது. மறுநாள் டிஸ்சார்ஜ் ஆக போகிறா. அப்போ முதல் நாள் மத்தியானம் யாரும் இல்லாத நேரத்தில் சாவித்திரி பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிறான் மனோகர். உட்காந்து பேசுகிறான். நாளைக்கு வீட்டுக்கு போயிட போகிறீங்க அப்படின்னு கேட்குறான். அப்போ சாவித்திரி சொல்கிறா, ஆமாம், உங்கள் புண்ணியத்தில் என் குழந்தைகளுக்கு தாயாராக பிழைச்சி எழுந்துட்டேன். உங்கள் மனசை ஏதோ கவலை அரிக்குது, அதான் இதயத்தை பாதிக்குது என்றான் மனோ. என் கவலை என்ன? தலை இல்லாத முண்டம் நான், ரொம்ப வசதி இல்லாதவ, எடுத்து செய்ய மனிதர்களும் இல்லை. சத்யாவின் கல்யாணம் தான் எனக்கு கவலை. அவளுக்கு கல்யாணம் ஆனால் நான் பிழைச்சி எழுந்துருவேன். இன்னும் கொஞ்ச நாள் அவள் கல்யாணம் ஆகலை நான் பிழைக்கவே மாட்டேன். ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் ஆறுது அவ்வளோ கஷ்டமா? சத்யாவுக்கு என்ன, அவளை கல்யாணம் பண்ணிக்க கொடுத்து வச்சிருக்கணும். ஒரு ஏழை பெண்ணுக்கு கல்யாணம் ஆறுது எவ்வளோ கஷ்டம்னு என்ன மாதிரி உள்ளவர்களுக்குத்தான் தெரியும் டாக்டர். மனோகர் யோசிக்கவே இல்லை. நான் சத்யாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்றான். தன் இரு கைகளையும் பற்றி கொண்டு சத்யாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறவன் தெய்வமா? திடீரென்று தன் நெஞ்சு வலிக்கு காரணம் என்ன? சாவித்திரிக்கு நெஞ்சு வலி எதனால வந்தது?
இப்ப அந்த கோபாலையர் வீட்டில் வந்து சொல்லிட்டு போனதும் செல்லம்மா தேவநாதனுக்கு கழுதை எழுதி போட்டதோடு நிற்கலை. அவ என்ன பண்றா, ஒரு நாள் சாயங்காலம் சாவித்திரியை பார்க்கறதுக்கு இவ வீட்டுக்கு வர. உட்காருங்கோ. சாவித்திரி எழுந்து போய் நாற்காலியை விரித்து போட்டாள். எனக்கு ரெண்டு நாளாக தலைவலி. ம் உரிமினாள் செல்லம்மா. நான் உன் உடம்பை பற்றி விசாரிக்க வரல. சத்யா எங்க? தம்பூர் தந்தி அருந்து போச்சு, வாங்கிட்டு வரேன்னு போனா. டியூஷன் சொல்லித்தர இடத்துல ஃபாரின் புடவை ஒன்று அன்பளிப்பாக கொடுத்தாங்களாம். அதுக்கு ரவிக்க வாங்கிட்டு வரேன்னு சொன்னா. வர கொஞ்சம் நாழி ஆகும். பார்த்தேல, பேச பேச மூச்சு வாங்கிறது என்றாள் சாவித்ரி. நான் சொல்றதை கேட்டா மூச்சே நின்று போகும். என்ன சொல்றேன்? குண்டு போடத்தானே வந்திருந்தாள் செல்லம்மா. கோபாலையர் சொன்னதை கண் காது மூக்கு என்று ஒட்ட வைத்து சொன்னாள். சாவித்ரி கண் விழி பிதுங்க குழம்பியதை கண்டதும் குரூர திருப்தி ஏற்பட்டது. சத்யாவை அடக்கி வை. என் தம்பி வாசுவே வசதி இல்லாதவன், தனக்கு சம அந்தஸ்து இல்லாதவன்னு தேவநாதன் சம்பந்தியா ஏத்துக்கவே இல்லை. அப்படி ஏதாவது சத்யாவை கூட்டிட்டு போய் திருட்டு தாலி கட்டினா எங்க தேவு சும்மா இருக்க மாட்டான். உன் பெண் வாழா வெட்டியா உங்ககிட்ட தான் வந்து சேருவா, ஜாக்கிரதை என்று சொல்லிவிட்டு புறப்பட்டு போனாள். சத்யாவிடம் கேட்கலாமா வேண்டாமா என்று தயங்கியே பகலை கழித்தாள் சாவித்ரி. தம் பெண் தன்னை விட்டு ஓடிவிடுவாளா? இது என்ன அவநம்பிக்கை? இல்லாமல் செல்லம்மா சொல்லுவாளா? அதிலிருந்தே நெஞ்சு வலி முணுமுணுக்க ஆரம்பித்தது. என்றாலும் கௌஷிக் கல்கத்தா போய்விட்டான் என்று பாப்பா சொன்னதை அத்தனை வலியிலும் காதில் வாங்கி கொண்டாள். ஒரு மாதம் போல கவலை இல்லை. இனிமேல் கவலையே இல்லை என்று தெய்வம் போல இந்த மனோகர் வந்திருக்கிறானே. கண்களில் நீரிழைய மனோகரனை பார்த்தாள் சாவித்ரி. தெய்வம் அனுப்பிய உதவியா இந்த மனோகர் என்று சாவித்ரி கண்ணீர் வடித்ததை அவன் தவறாக எடுத்துக்கொண்டான். அம்மா, நான் தப்பா ஏதாவது சொல்லிட்டேனா என்று பதறினான் மனோகர். ஒரே கணத்தில் கன்னத்தில் போட்டுக்கொண்டாள் சாவித்ரி. எல்லாம் நன்றாக அமைந்தால் ஒரே மாதத்தில் கௌஷிக் திரும்பி வருவதற்குள் திருமணத்தை முடித்து விடலாம். மனோகரும் பம்பாய் போய்விடுவான். பிறகு பிரச்சனை இல்லை. தப்பா எதுவும் சொல்லலை டாக்டர். நீங்க வசதியானவங்க, நாங்க என்னை பற்றி சில வார்த்தைகள் சொல்லிடுறேன். எனக்கு கல்யாணம் ஆன சில மாதங்கள்லேயே என் மனைவி சேர்த்துட்டா. ஆனால் மறு கல்யாணம் செஞ்சுக்கல. எங்கள் அப்பா கெஞ்சினார், நான் மசியல. சத்யாவை பார்த்ததும் என் மனசுல ஒரு புது உணர்வு அலைப்பாயிருது. என்னன்னு புரியல. அவளை கல்யாணம் செஞ்சுக்கிட்டா மீண்டும் வசந்தம் வரும்னு எனக்கு தோன்றுறது. சாவித்திரி இதை எதிர்பார்க்கவில்லை. யோசிக்காதீங்க, நான் சத்யாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன், பூ மாதிரி வச்சுக்குவேன், கவலையே படாதீங்க.
மனைவியை இழந்தவனாக இருந்தாலும் வயதானவனாகவோ குழந்தைகள் என்ற பிடுங்கல் உள்ளவனாகவோ இல்லை. மேலும் சத்யா விஷயம் கோபாலையர் வரை போய்விட்டது. அவர் டமாரம் தட்டாமல் இருக்க மாட்டார். இதுவரையில் எத்தனை பேர்களுக்கு சொல்லியிருப்பாரோ. சத்யாவுக்கும் கல்யாணமாவது கஷ்டம்தான். எனக்கு ஒரு நாலு நாள் டைம் கொடுங்க டாக்டர் என்றாள். அவனிடமே ஒரு கவரை வாங்கி உடனேயே செங்கல்பட்டு அண்ணாவுக்கு எழுதி போட்டாள். எனக்கு அவசரம் ஒன்றும் இல்லை, நான் இன்னும் ஒரு மாசம் போல இங்கே தான் இருப்பேன் என்றான் மனோகர். அண்ணாவிடம் கலந்து பேசி முடிவை எடுக்கும் வரையில் இதை பற்றி சத்யாவிடம் பேச வேண்டாம் என்று தீர்மானித்தாள் சாவித்ரி. அடுத்த இரண்டு தினங்களில் மாமா செங்கல்பட்டிலிருந்து வந்ததும் அம்மாவை பார்க்கத்தான் வந்திருக்கிறார் என்று நினைத்தாள் சத்யா. மாமாவும் தன் தங்கை அனாதை போல ஆஸ்பத்திரியில் படுத்து கிடந்ததை கண்டித்தார். மக்க மனுஷன் இல்லையா, நாங்க யாரும் உனக்காக வந்து இருக்க மாட்டோமா, என்னம்மா நீ என்று முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டார். சத்யா குளிக்க போன நேரத்தில் கோபாலையர் பரப்பிய வதந்தியை பற்றி அண்ணாவிடம் கூறினாள். செல்லம்மா தன்னை கண்டித்ததையும் கூறி, அதனால் தான் அண்ணா எனக்கு நெஞ்சு வலி வந்தது என்றாள். பிறகு மனோகரை பற்றி விவரித்தாள். எனக்கு என்னவோ பையன் பரவாயில்லன்னு தோன்றது. சத்யாவும் கௌஷிக்கும் என்னென்னவோ பிளான் போட்டுட்டு இருக்கா. ஆனால் சத்யா முகத்தை பார்த்தா அப்படி எனக்கு முடிவுக்கு வரவே முடியல. ஆனால் அப்படி ஏதாவது அவ பண்ணிட்டா என்ன பண்ண முடியும்? நினைக்கிறப்பவே பகீர்னு வருது. சாவித்திரி விவரிக்க விவரிக்க மாமாவுக்கும் பதைபதைப்பு தான் ஏற்பட்டது. அசட்டு பெண், பணக்கார பையன்கள் காலம் பூரா வச்சு காப்பாற்றுவாங்களா? அப்புறம் இவ அவனுக்கு ஆசை நாயகியா இருக்க வேண்டியதுதான். அதனால தான் அண்ணா உன்னை வர வச்சேன். தெய்வம் போல அந்த பையன் மனோகரன் இவளை உடனே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்த காலில் நிற்கிறான். இப்போ கௌஷிக் ஊரில் இல்லை, வர ஒரு மாதம் போல ஆகும். தங்கைக்கு கல்யாணம்னு போயிருக்கான். நீ மனோகரை பார்த்து பேசு, உனக்கு திருப்தியா இருந்தா உடனே கல்யாணத்தை பண்ணிடலாம் என்றாள் சாவித்ரி. மனோகரை மாமா நேரில் போய் சந்திக்கிறார். மனோகர் தன்னை பற்றி எல்லாம் சொல்கிறான். மனோகர் பேசுகிற விதமும் பழகிற விதமும் மாமாவுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. சத்யா அதிர்ஷ்டசாலின்னு நினச்சிக்கிறார். கல்யாணத்தையும் பேசி முடிச்சுட்டு வந்துடுறார், நிச்சயம் பண்ணிட்டு வந்துடுறார். மனோகர் இந்த விஷயத்த ரமேஷ்க்கு கடிதம் எழுதி தெரிவிக்கிறான். லெட்டரை பார்த்தோன்னே ரமேஷ்க்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பெண்ணை பற்றி ரொம்ப வர்ணித்து எழுதியிருப்பான் சத்யாவை பற்றி. ஆனால் பேரை மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டான். அவளை பற்றி ரொம்ப வர்ணித்து எழுதியிருப்பான். நீ வந்துரு, நாலு நாளில் உனக்கு பத்திரிக்கை அனுப்புகிறேன், சீக்கிரம் வந்துரு, நீ தான் வந்து கல்யாணத்தை நடத்தணும்னு எழுதியிருப்பான். ஆனால் இவனுக்கு ரமேஷ்க்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா, மனோகருக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைய போகிறதுன்னு. ஆனால் பெண்ணை மட்டும் பேர் என்னன்னு சொல்லலையே, யார் என்னன்னு சொல்லலையே, வர்ணிச்சானே ஒழிய சொல்லலையேன்னு நினைக்கிறான். நாலு நாள் கழித்து பத்திரிகையை பார்க்கும்போது அதிர்ச்சி ஆயிடுறான் சத்யாங்கிற பேரை பார்த்தோன்னே. சத்யா எப்படி இதுக்கு ஒத்துண்டா? சத்யா கௌஷிக் காதல் மனோகருக்கு தெரியுமா? இப்படி ரொம்ப குழம்பி போயிருக்கான். அடுத்து என்ன நடக்கிறதுன்னு நாளைக்கு பார்க்கலாம்.